வன்னியர் சங்க நிர்வாகி கைது. விடிய விடிய நள்ளிரவு முழுக்க போராட்டம் நடத்திய பாட்டாளிகள். காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட 50 பாமகவினர்கள் மீது வழக்கு. 20 பெண்கள் மீதும் வழக்கு போட்டதால் கடலூரில் பெரும் பரபரப்பு. நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். கடலூர் மாநகரில் நேற்று இரவு முழுக்க பாட்டாளிகள் பெருந்திரளாக திரண்டு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. காவல் நிலையத்துல நீதி கேட்டிருக்கிறாங்க. அதன் நீட்சியாக 50 பாட்டாளிகள் மீதும் 20 பெண்கள் மீதும் வழக்கு பதிந்திருப்பது என்பது கடலூர்ல பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான காரணத்தை நாம விசாரிச்சப்ப நமக்கும் பெரும் அதிர்வு தான் காத்துட்டு இருந்துச்சு. அந்த தகவலை பரிமாறிக்கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட வன்னியர் சங்க தலைவரும் இந்நாள் மாநில செயற்குழு உறுப்பினருமான தனசேகரன் அவர்களை காவல்துறையினர் நேற்று மாலை கைது பண்ணியிருக்கிறார்கள். அவர் கைது செய்த செய்தி அறிந்து கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு சன் முத்துகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையில 50க்கும் மேற்பட்ட பாட்டாளிகள் ஒன்று திரண்டு காவல் நிலையத்துல காவல்துறையினரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இவரை ஏன் கைது பண்ணியிருக்கிறீங்க, அவரை உடனே விடுவிக்கணும் என்று அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில காவல்துறையிடமிருந்து உரிய பதில் வராத காரணத்தினால அங்க நொடிக்கு ஒரு பொழுதா பாட்டாளிகள் பெருந்திரளாக திரளவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிருந்து அவரை விடுவிக்காத வரை பாட்டாளிகள் நகர்வதில்லை என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்தது போல அங்கேவே காவல் நிலையத்திற்கு முன்பாகவே பாட்டாளிகள் ஒன்றாக திரண்டிருந்திருக்கிறாங்க. அந்த கூட்டம் என்பது ஒவ்வொரு வினாடிக்கும் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. ஒரு நேரத்திற்கு பின்பாக தனசேகரன் அவர்கள் வசிக்கக்கூடிய ராமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பெண்களும் அங்க ஒன்று கூட ஆரம்பிச்சுட்டாங்க. அதே சூழ்நிலையில ராமாபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் தனசேகரன் அவர்களுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டதனால் அவரை மருத்துவமனைக்கும் காவல்துறையினர் அழைத்தும் சென்றிருக்கிறாங்க. அங்க அவர் உடல்நல குறைவோடு மருத்துவம் பார்த்திருக்கிறார்.
அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் அவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டும் அவரை விசாரித்து விட்டு விடுவிக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பி அங்க காவல் நிலையத்திற்கு முன்பாக பெருந்திரளாக திரண்டிருக்கிறாங்க. 4 மணி, விடிய காலை 3:30 மணி 4 மணி வரைக்கும் அந்த கூட்டம் தொடர்ந்து அசையாமல் நின்றும் இருந்திருந்தது. ஏற்கனவே வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் மீது வழக்கு பதிந்து கைது பண்ணியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில அவரை விடுவிக்க வேண்டும் என்று நீதி கேட்டு அங்க ஒன்று கூடிய பாமகவினர்கள் 50 பேர் மீதும் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் 20 பேர் மீதும் வழக்கு பதிந்திருப்பது என்பதுதான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மஞ்ச கொள்ளை விவகாரம் நடந்துச்சு இல்லையா, அதே தருவாயில கடலூர்ல அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு கல்லூரி மாணவன் ஒரு ஊர் பெயர் பொருந்திய ஒரு நேம்போர்டு மேல கல் எறிஞ்சிட்டான் என்று அவனை கைது செய்திருந்தது காவல்துறை. அவனை அந்த பையனை விடுவிக்கணும் என்று வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சண்முத்துகிருஷ்ணன் அவர்கள் போய் மனு கொடுத்து போராடியது என்பது எல்லாருமே தெரியும். அந்த விவகாரத்துல ஒரு ஒரு என்ன ஒரு ராமாபுரம், வழிசோதனபாளையம், குளஞ்சாவடி, கடலூர்னு ஒரு ஊருக்கான நேம் போர்டு வச்சிருப்பாங்க. அந்த நேம் போர்டு தான் அது. அந்த நேம் போர்டில் அவன் தாக்கினானா இல்லையான்றது காவல்துறை விசாரிச்சிருக்கும். அதுக்குள்ளார நம்ம போக விரும்பல. அப்போ அந்த பையனை அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், அப்படி செஞ்சிருந்தான்னா அவனை கண்டிச்சு ஒன்று நெடுஞ்சாலைத்துறை, ஏன்னா நெடுஞ்சாலைத்துறையுடைய சொத்து தான் அது. அந்த போர்டு நெடுஞ்சாலைத்துறையிட்ட புகார் அளிச்சிருக்கணும். நெடுஞ்சாலைத்துறை காவல் நிலையத்துல கூட புகார் அளிச்சிருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பையனை தர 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 வேணா 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஒரு கும்பல் அவன் வன்னிய இளைஞன் என்பது காரணத்தினால அவன் மீது சரமாரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதை எதிர்த்து கடுமையாக தனசேகரன் அவர்கள் கண்டித்திருக்கிறாரு, கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த விவகாரத்துல முழுவீச்சில் அந்த பையன் தாக்கப்பட்டதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தனசேகரன் அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார் என்கின்ற தகவலும் நமக்கு கிடைக்கப்படுது. அந்த சம்பவத்தினுடைய நீட்சியாகத்தான் அவர் கட்டம் கட்டப்பட்டு சமூக விரோதி கும்பல் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கும்பலால் இவர் என்னப்பா நம்ம அந்த பையனை கூப்பிட்டு வந்து அடிச்சு தாக்கினதை எதிர்த்தெல்லாம் பேசுறாரு. இதுல என்ன கொடுமைனா, தனசேகரன் அவர்கள் இந்த இரண்டு சமுதாயமும் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்று பல தருணங்கள்ல பேசி வந்தக்கூடிய நபர். இந்த சமூக விரோதிகள் இந்த இரண்டு சமுதாயங்களும் பிளவுபடுத்த பார்க்கிறாங்க. இந்த இரண்டு சமுதாயம் ஒன்றுபட்டு வாழக்கூடிய தமிழின் ஆதி குடிகள், பெரும்பான்மை குடிகள் என்பதை வெளிக்கொணர்ந்த ஒரு மனிதர். இந்த சமூக விரோதிகளுடைய முகத்தை வெளிக்கொண்டு வராரு. சுற்று வட்டார கிராமங்கள்ல தனசேகரன் அவர்கள் இதை குறித்து பேசி வருகிறார். இவருடைய உண்மை முகம் வெளிவருது. ஏன்னா இப்பதான் அவங்களுடைய உண்மை முகம்லாம் வெளில வருது. ஏன்னா இப்ப மஞ்ச கொள்ளையில நடந்த சம்பவத்துல அப்பட்டமா அவங்க வெளிப்பட்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ அராஜகம் பட்டியலே போடலாம், ஒரு 50 பிரச்சனை பட்டியல் போடலாம். ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா வன்னியர்கள் மீது பழிய போடுறது, அந்த பழியை போட்டு அரசியல் பிழைப்பு தேடுறது மட்டுமே வச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு அப்பாவி வன்னிய இளைஞன் அக்னி கலசத்தை அச்சிட்டு இருந்தான் என்கின்ற ஒரே காரணத்திற்காக கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவத்தை நம்ம பார்த்தோம். கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவத்தை பார்த்தோம். ஒரு பையன் கொத்துயிரும் கொலை உயிருமா சாவ கிடக்கிறத பார்த்துட்டு அந்த கிராமத்து மக்கள் போராடினாங்க. அதுல ஒரு பெண்மணி இந்த ரெண்டு கட்சியுமே வேண்டாம், எனக்கு பாமக வேணாம் விசிகா வேண்டான்னு போய் அதை கட்டப்பற எடுத்து குத்த போனாங்க. அது எல்லாரும் அந்த பெண்மணியை கண்டிச்சு பேச வேண்டியவங்க, என்ன பேசுனாங்க? நாங்கெல்லாம் இத்தனை நாளா வன்னியர்களை அடிச்சுட்டு தான் இருக்கிறோம், இனிமேலாம் நீங்க தான் அடிதாண்டா வாங்க போறீங்க அப்படியெல்லாம் பேசிட்டு சம்பந்தமே இல்லாம வன்னியர் சங்க தலைவனுடைய கழுத்தை அறுப்பன்னு பேசக்கூடிய பேச்சை பார்த்தோம். இதுல அவங்க பெரிய அளவுல எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இவர்கள் யார் என்பதை நிர்மூலமாகிடுச்சு. இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலும் அவருடைய குட்டு வெளிப்பட்டு போகுது. அதே மாதிரி தான் இந்த கிராமத்துல நடந்த சம்பவத்துல ஒரு வன்னிய இளைஞனை தர தரவென்று இழுத்துட்டு போயிட்டு சரமாரியா தாக்குதல் நடத்தியதை இவர் வெளிக்கொணர் வந்து வருகிறாரே தனசேகரன் என்கின்ற காரணத்தினால தனசேகரனை அந்த சமூக விரோத கும்பல் கட்டம் கட்டி திட்டம் போட்டு அவர் மீது காவல்துறையிடம் காவல் நிலையத்துல வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. காவல் நிலையத்துல வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறை நடுநிலையாக செயல்பட வேண்டிய ஒரு நிர்வாகம். காவல்துறையினர் இந்த விவகாரத்துல தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு சராசரி இளைஞனாக, சராசரி மனிதனாக நாமும் வைக்கக்கூடிய கோரிக்கை. நன்றி.